அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம்மா பலக அஷுத்தஹு ஆத்தைனா ஹுக்மன் வ இல்மா வ கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். ஆமன்னா பில்லா. சதகல்லாஹு மௌலால் அலியுல் அதீம். யூசுப் நபி அவர்கள் தங்களுடைய பருவ வயதை, நல்ல வயதை அடைந்தபோது அவர்களுக்கு நாம் அதிகாரத்தையும் அறிவையும் நாம் வழங்கினோம். இவ்வாறு யார் நல்லோர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் பிரதிபலன் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். பராவதத்துல்லத்தி ஓஃபி பைத்திஹா அன் நப்சி வ கல்லகத்தில் அபுவாப் வக்காலத்து ஹைத்தலக். யூசுப் நபி எந்த பெண்ணின் வீட்டிலே இருந்தாரோ அந்த வீட்டு பெண் தனக்கு இணங்குமாறு யூசுப் நபி அவர்களை நயந்து அழைத்தார்கள். எல்லா கதவுகளையும் அடைத்து கொண்டார்கள், தாளிட்டு கொண்டார்கள். நீ என்னிடம் விரைந்து வா என்று அந்த பெண்மணி கேட்டார்கள். கால மஆதல்லா இன்னஹு ரப்பி அஹ்சன மசுவாய் இன்னஹு லா யுஹிப்புல் லாலிமூன். யூசுப் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன், நிச்சயமாக அவர் என்னை பரிபாலிப்பவராக இருக்கிறார், என்னை நல்ல இடத்திலே தங்க வைத்து கௌரவித்திருக்கிறார், நிச்சயமாக அக்கிரமக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று அவர்கள் பதிலளித்தார்கள் என்ற வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூசுஃபிலே 22, 23ஆம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். தொடர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் உருவாகுகின்றன. அங்கே மிஸ்ர் பிரதேசத்தில் இருந்த அசீஸ் அல் கித்ஃபீர் என்கின்ற அந்த நிதி அமைச்சர் விலை கொடுத்து வாங்கியிருந்தார் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. விலை கொடுத்து வாங்கி தங்களுடைய பங்களாவிலே அவர் தங்க வைத்திருந்தார். நல்ல முறையிலே அவர்களை கௌரவித்து நல்ல ஒரு இனிய வாழ்க்கையை தந்திருந்தார். இந்த நிலையில்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடைய அந்த அசுத் ஒரு நல்ல வயதை அடைகிறார்கள். அறிஞர்கள் விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள், சற்றேறக்குறை 33 வயது ஆகிவிட்டது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இந்த நேரத்தில் அந்த வீட்டில் இருந்த பெண்மணி அவர்கள் தங்களுக்கு இணங்குமாறு அழைக்கிறார்கள். காரணம், அவர்கள் இதுவரை தங்களுடைய கணவரோடு இணைந்திருக்கவில்லை. எனவே அவர்கள் தணலாக கொதித்து கொண்டிருந்த தனியாத ஆசையோடு அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரழகை பார்த்து மயங்கிய அவர்கள் தமக்கு இணங்குமாறு நயந்து அழைக்கிறார்கள். அழைப்பதற்கு முன்னாலே அந்த பங்களாவினுடைய எல்லா கதவுகளையும் அடைத்து விட்டார்கள், யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக. 7 தலைவாசல்கள் இருந்தன, 7 தலைவாசல்களையும் அடைத்து விட்டார். அடைத்து வக்கார்த்து ஹைத்தலக், சீக்கிரம் என்னை நெருங்கி வா என்று அழைக்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுதாரிக்கிறார்கள், உஷாராகிறார்கள். மாதல்லா, அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். உங்களுடைய கணவர் அசீஸ் இருக்கிறாரே, அவர் என்னை பரிபாலித்து கொண்டிருக்கிறார், என்னை வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கிறார், எனக்கு அழகான இடத்துல தங்க வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் நான் துரோகம் செய்யலாமா? அக்கிரமக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்களே, நன்றி மறக்கலாமா என்கிற வாசகங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய வாயிலிருந்து உதிர்க்கிறார்கள். அந்த பெண்ணை உஷார்படுத்துகிறார்கள். நீங்கள் தப்பான செயலுக்கெல்லாம் என்னை நீங்கள் அழைக்காதீர்கள். என்ன காரணம்? நான் கொஞ்ச காலம்தான் உங்களுடைய கணவரோடு நான் இருந்திருக்கிறேன். நீங்கள் நீண்ட நெடிய காலமாக உங்களுடைய கணவரோடு இருக்கிறீர்களே, அவர் உங்களை மிக சங்கையாக வைத்திருக்கிறாரே, கௌரவமாக வைத்திருக்கிறாரே. இந்த நிலையிலே கொஞ்ச காலம் நான் இருக்கக்கூடிய நான் எப்படி நான் நன்றி மறந்து வாழ்வது? உங்களுடைய கணவர் அசீஸ் என்னை எந்த அளவுக்கு கௌரவமாக வைத்திருக்கிறார், நான் அதை யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார். ஒரு பேர் ஆபத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருங்கியது. ஏற்கனவே ஒரு பேரிடரிலிருந்து தான் அவர்கள் தப்பித்து வந்திருக்கிறார்கள். உயிருக்கே ஆபத்தாக இருந்தது, அதிலிருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். அதை தாண்டி ஒரு பேராபத்து இங்கே வீட்டுக்குள் வந்து விட்டது. வீட்டுக்குள்ள என்ன பேராபத்து? தங்களுடைய அந்த கற்பு நெறியை இழக்க வேண்டிய ஒரு ஆபத்து வந்தது. இதை விட மோசமான ஆபத்து இருக்க முடியுமா? நல்லவர்கள் எந்த நேரத்திலையுமே கற்பு நெறியை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பேரழகராக திகழ்ந்தார்கள். மக்களுடைய இதயங்களை காந்தமாக கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு அவர்களுடைய வெளி அழகும் இருந்தது, உள்ளழகும் இருந்தது. சிறந்த குண பண்பாளராக இருந்தார்கள். அதே சமயத்திலே நன்றி கொள்ளாமை என்பது அவர்களிடத்தில் இருந்தது. நன்றி செய்யவே கூடாது என்கின்ற அந்த ஒரு சிறந்த உன்னத பண்புகளெல்லாம் இருந்த காரணத்தினாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்புகள். யா அல்லாஹ், இந்த பேர ஆபத்திலிருந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும், இந்த ஜினாவிலிருந்து, இந்த விபச்சாரத்திலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிற போது அல்லாஹ் காப்பாற்றுவானா இல்லையா? அல்லாஹ் காப்பாற்றுகிறான்.
ரப்பி என்கிறார்கள், அவர் என்னை பரிபாலிப்பவர் என்று சொல்கிறார். நான் அவருக்கு மோசம் செய்தேன் என்றால், உம்முடைய கணவருக்கு நான் மோசம் செய்தேன் என்றால் அது மிகப்பெரிய அக்கிரமமாக ஆகிவிடும் என்கிறார். அக்கிரமக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்று தங்களை அவர்கள் பெரிய அளவுக்கு தற்காத்துக் கொள்கிறார்கள். அன்பு பெருமக்களே, வேறொரு இளைஞனாக இருந்தால், வேறொரு வாலிபனாக இருந்தால் நிச்சயமாக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டிருப்பார். என்ன காரணம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை எடுத்துரைக்கிற போது வராவதத்து உள்ளத்தி உவஃபி பைத்தியா, எந்த பெண்ணின் வீட்டிலே யூசுப் நபி இருக்கிறாரோ அந்த பெண் தனக்கு இணங்குமாறு நயந்து அழைத்தாள் என்று. அப்படியானால் அந்த பெண் வீட்டிலேயே அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற போது அவருக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமா இல்லையா? அந்த பெண்ணின் இச்சைக்கு இணங்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருந்ததா இல்லையா? வேறொரு வாலிபராக இருந்தால் நிச்சயமாக என்ன செய்திருப்பார், இணங்கி போயிருப்பார். ஆனால் அருமை சகோதரர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்பு நெறி பேணக்கூடியவர்கள், ஒரு பரிசுத்த மாமனிதர், உத்தம புத்திரராக அவர்கள் திகழ்ந்த காரணத்தினாலே அவர்கள் உடனடியாக சுதாரிக்கிறார்கள். தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொள்கிறார். இதை ஒரு பேராபத்தாக, ஒரு பேரிடராகவே அவர்கள் கருதுகிறார். உண்டவனுக்கு தண்டம் விளைவிக்க கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போன்று உணவு கொடுத்தவர்கள் அசீஸ் அவர்கள், அவர்களுக்கு ஒருபோதும் நாம் மோசம் பண்ணக்கூடாது என்கின்ற அந்த உணர்ச்சியும் அவர்களுக்கு இருக்கிறது. அருமை சகோதரர்களே, எனவேதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். எதற்காக பதிவு செய்கிறான் என்றால், ஒவ்வொரு வாலிபரும் திருமணம் முடிக்கிற வரை அவர் தம்முடைய கற்பை பாதுகாத்து வாழ வேண்டும், கற்பை பேணி வாழ வேண்டும். திருமணம் முடித்ததற்கு பின்னாலே தம்முடைய மனைவியோடு தான் சந்தோஷமா இருக்க வேண்டுமே தவிர தவறான ஒரு நடவடிக்கைக்கு எந்த ஒரு காலகட்டத்திலையும் போய்விடக்கூடாது என்பதை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்திருக்கிறான். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், ரப்பி என்கிறார்கள். தங்களுடைய அந்த எஜமான், தங்களை அந்த பங்களாவிலே தங்க வைத்திருந்த அந்த நாட்டின் நிதி அமைச்சராக இருந்த அசீஸ், அவரை கித்ஃபீர் என்றும் நாம் கூறுகின்றோம். ரப்பி, ரப்பி என்று சொல்லலாமா? ரப்பு என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அல்லாஹுக்கு ரப்பு என்றாலே படைத்து பரிபாலிப்பவன் என்பது பொருளாகும். எப்படி யூசுப் நபி அவர்கள் அந்த அசீஸை ரப்பி என்று குறிப்பிட்டார்கள் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. காரணம், இன்றைய நடைமுறையில சொல்லப்போனால் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய காலகட்டத்திலேயே சத்திய சஹாபியிடத்திலே எச்சரிக்கை செய்து விட்டார்கள், எந்த ஒரு அடிமையும் தன்னுடைய எஜமானனை ரப்பு என்று அழைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ரப்பு ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான், அவன்தான் நம்மை படைத்து பரிபாலிப்போம். அதே போன்று எந்த ஒரு எஜமானனும் தன்னுடைய அடிமையை அடிமையே அடியானே என்று அழைக்கவும் கூடாது.
காரணம், எல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய அடிமைகள். எனவே அன்பு சகோதரர் என்று அழையுங்கள், அல்லது வேறு ஏதாவது வார்த்தையை சொல்லி அழையுங்கள். அடிமை, நாம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் அடிமை, அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் அடியார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையிலே எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்மை அந்த பங்களாவிலே தங்க வைத்திருந்த அந்த அசீஸை ரப்பி என்று வார்த்தையை எப்படி இங்கே பயன்படுத்தினார்கள்? 23ஆம் வசனம் தங்கள் வீட்டிற்கு சென்றால் புரட்டி பாருங்கள். அதற்கு விரிவியாளர்கள் விளக்கம் தர அன்றைய காலகட்டத்திலே அந்த வார்த்தையை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டிருந்தது. தமக்கு மேலே உள்ளவர்களே ரப்பு. ரப்பு என்றால் என்ன அர்த்தம்? தம்மை பரிபாலிப்பவர், தம்மை தத்தெடுத்து பராமரிப்பவர் என்கிற பொருளில் தான், இறைவன் என்கின்ற பொருளிலே அன்றைய காலகட்டத்திலே அது பயன்படுத்தப்படவில்லை. அது அந்த காலத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. எனவேதான் ரப்பி என்று சொன்னார்கள். ஆனால் இஸ்லாமிய ஷரியத்திலே யாரும் யாரையும் ரப்பு என்று சொல்லவே, தம்முடைய முதலாளியை ரப்பு என்று சொல்லக்கூடாது, ஆட்சியாளனை ரப்பு என்று சொல்லக்கூடாது. தமக்கு மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே, தனக்கு 1000 உதவி செய்திருந்தாலும் சரி, தம்மை வளர்த்து ஆளாக்கி உயர்ந்த ஸ்தானத்துக்கு மேலோங்க செய்திருந்தாலும் சரி, ரப்பு என்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று இஸ்லாமிய ஷரியத்தில் தான் தடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர முந்தைய உம்மத்துமார்களை தடுக்கப்படாத ஒரு காரணத்தினால் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னொரு ரப்பி என்று சொன்னார்கள் என்கிற ஒரு விளக்கம் தருகிறார்கள். மொத்தத்திலே பார்க்கிற போது நன்றி மறக்கக்கூடாது என்கிற ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையும் நமக்கு கிடைக்கிறது. ஆசிரியர் மாணவர்களுக்கு போதிக்கிறார்கள், ஆசிரியர்களுக்கு நன்றி மறக்கக்கூடாது. பெற்றோர் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குகிறார்கள், உருவாக்குகிறார்கள். பெற்றோரை நாம் ஒருபோதும் மறக்கலாகாது. நன்றி பாராட்டக்கூடிய, என்றைக்கும் நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் படிகள் ஏறுவதற்கு, உயர்ந்த ஸ்தானத்தை, உயர்ந்த பதவிகளை அடைவதற்கு எத்தனையோ பேர் நமக்கு உதவிகரமாக இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி மறக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றாக நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் நமக்கு அறிவு கண்ணை திறந்து விட்டவர்கள், நமக்கு நம் கஷ்ட நஷ்டத்திலே பங்கெடுத்து கொண்டவர்கள், இவர்களெல்லாம் என்றைக்கும் நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொண்டு என்றைக்கும் சுக்ரியாவுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நாம் தெரிந்து, அடுத்து என்ன ஆனது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாப்பு தேடிவிட்டார்கள். தங்களுடைய கற்பை தற்காத்துக் கொள்வதற்கு பெரும் முயற்சித்துக் கொண்டார்கள். ஆனால் அந்த பெண்மணி உள்ளே இருக்கிறார்கள், அவர்கள் நயந்து அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில அடுத்து என்ன ஆனது என்கிற அந்த வரலாற்று தொடரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து வசனங்கள் மூலமாக நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு வசனத்திலுமே ஒவ்வொரு படிப்பினை நமக்கு கிடைக்கிறது. அந்த படிப்பினையை உய்த்து உணர்ந்து வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சிப்போமாக. அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.